அனைவருக்கும் வணக்கம். இந்து மதத்தில் ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடும் பக்தர்களுக்கு தனித்துவமான குணநலன்களும் சில சமயங்களில் குறிப்பிட்ட தோற்றங்களும் காணப்படுகின்றன. இது அவர்களின் நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் அவர்கள் பின்பற்றும் தெய்வத்தின் குணாதிசயங்களை பொறுத்து அமைகிறது. பார்வதி தேவி, கணபதி, சாய்பாபா மற்றும் கருப்பசாமி ஆகிய தெய்வங்களை வழிபடுபவர்களின் குணங்கள் மற்றும் தோற்றங்கள் கீழே தனித்தனியாக விவரிக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி என்பது தனிப்பட்ட ஆன்மாவின் பயணம். எனவே இங்கு கூறப்படுபவை பொதுவான இயல்புகளும் அன்னை பார்வதியின் குணங்களால் பக்தர்களுக்கு ஏற்படும் தாக்கங்களுமே தவிர இதுதான் பக்தர்களுக்கான விதிமுறை என்று சொல்ல முடியாது. முதலாவதாக பார்வதி தேவி பக்தர்களின் குணநலன்கள். பார்வதி தேவியின் குணங்கள் பன்முகத்தன்மை கொண்டவை. அவர் ஒரே நேரத்தில் சாந்தத்தின் வடிவமாகவும் சக்தியின் உக்கிரமாகவும் இருக்கிறார். எனவே அவருடைய பக்தர்களிடமும் இந்த குணங்களின் தாக்கத்தை காணலாம். குடும்பத்தின் மீது அதீத பற்று. பார்வதி தேவி இல்லறத்தின் நாயகியாக போற்றப்படுகிறார். எனவே அவருடைய பக்தர்கள் குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் நல்ல கணவராக, மனைவியாக, தாயாக, தந்தையாக, பிள்ளையாக தங்கள் கடமைகளை செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். குடும்ப ஒற்றுமையை பேணுவதை ஒரு தவமாகவே கருதுவார்கள். மன உறுதி மற்றும் தைரியம், இன்னர் ஸ்ட்ரெங்த். வெளியே சாந்தமாக தெரிந்தாலும் அவர்களுக்குள் ஒருவித மன உறுதியும் தைரியமும் இருக்கும். அன்னை பார்வதி தர்மத்திற்காக துர்க்கையாகவும் காளியாகவும் மாறுவதைப் போல அவருடைய பக்தர்கள் அநீதியை கண்டு பொங்கக்கூடியவர்களாகவும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களை எளிதில் வீழ்த்திவிட முடியாது. பொறுமையும் சகிப்புத்தன்மையும். சிவபெருமானை அடைவதற்காக அன்னை பார்வதி செய்த தவம் அவருடைய பொறுமையின் உச்சத்தை காட்டுகிறது. அதுபோலவே அவருடைய பக்தர்களிடமும் ஒருவித பொறுமை குணம் இயற்கையாகவே காணப்படும். எடுத்த காரியத்தை அவசர கதியில் முடிக்காமல் நிதானத்துடனும் விடாமுயற்சியுடனும் செய்து முடிப்பார்கள். கருணை மற்றும் இரக்கம். பார்வதி ஜெகதாம்பிகை, அதாவது பிரபஞ்சத்திற்கே தாய். எனவே அவருடைய பக்தர்களுக்கு இயல்பாகவே பிற உயிர்களிடத்தில் கருணையும் இரக்கமும் இருக்கும். மற்றவர்களின் துன்பம் கண்டு கலங்குபவர்களாகவும் தங்களால் இயன்ற உதவியை செய்பவர்களாகவும் இருப்பார்கள். இறை பக்தி மற்றும் ஆன்மீக நாட்டம். சிவசக்தி தத்துவத்தில் ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். சிவபெருமான் மீதும் அன்னை பார்வதி மீதும் அசைக்க முடியாத பக்தி இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதங்கள், நவராத்திரி வழிபாடு போன்றவற்றில் பயபக்தியுடன் ஈடுபடுவார்கள். பார்வதி தேவி பக்தர்களுக்கு என்று தனிப்பட்ட சீருடை எதுவும் கிடையாது. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கைகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் அவர்களுடைய தோற்றத்தில் சில அடையாளங்களை வெளிப்படுத்தும். பெண்கள் பெண்கள் குங்குமம். திருமணமான பெண்கள் அன்னை பார்வதியை சௌபாக்கியத்தின் ஆப்பி மாங்கல்ய பாக்கியம் தெய்வமாக வழிபடுவதால் நெற்றி மற்றும் தலைவகிட்டில் குங்குமம் வைப்பதை மிக முக்கியமாக கருதுவார்கள். இது அன்னையின் அருளின் அடையாளமாக கருதப்படுகிறது.
பாரம்பரிய உடைகள். முக்கியமாக கோயில் மற்றும் விசேஷ நாட்களில் புடவை கட்டுவதையே விரும்புவார்கள். சிவப்பு, மஞ்சள், பச்சை போன்ற மங்களகரமான நிறங்களில் புடவைகளை அணிவதில் ஆர்வம் காட்டுவார்கள். சிவப்பு நிறம் சக்தியையும் மங்களத்தையும் குறிக்கும் என்பதால் அதற்கு அதிக முன்னுரிமை கொடுப்பார்கள். மஞ்சள் மற்றும் பூக்கள். முகத்தில் மஞ்சள் பூசுவதையும் தலையில் பூச்சூடுவதையும் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுவும் மங்களத்தின் அடையாளமே. ஆபரணங்கள், வளையல்கள், திருமாங்கல்யம் போன்ற மங்கள ஆபரணங்களை அணிவதில் கவனம் காட்டுவார்கள். ஆண்கள் ஆண்கள் திருநீறு மற்றும் குங்குமம். சிவசக்தி பக்தர்கள் என்பதால் நெற்றியில் திருநீறு அணிந்து அதன் நடுவில் குங்குமப் பொட்டை வைக்கும் வழக்கம் பலரிடம் உண்டு. இது சிவனையும் சக்தியையும் ஒரு சேர வணங்குவதை குறிக்கிறது. பாரம்பரிய உடைகள். கோயில் வழிபாட்டின் போது வேட்டி, அங்கவஸ்திரம் அணிவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். ருத்ராட்சம். சிவனுக்கும் சக்திக்கும் பிரியமான ருத்ராட்ச மாலையை அணிந்திருப்பார்கள். சுருக்கமாகச் சொன்னால், பார்வதி தேவியை வழிபடும் பக்தர்கள் அன்பு, கடமை, வீரம், பொறுமை மற்றும் பக்தி ஆகிய குணங்களின் கலவையாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை குடும்ப பிணைப்பையும் ஆன்மீக நாட்டத்தையும் சமநிலையில் வைத்திருக்கும் ஒரு அழகான பயணமாக இருக்கும். அவர்களுடைய புறத்தோற்றத்தை விட அவர்களுடைய அகத்தூய்மையும் அசைக்க முடியாத பக்தியுமே அவர்களுடைய உண்மையான அடையாளம். பார்வதி தேவியைப் போலவே அவருடைய அன்பு மகனான விநாயகப் பெருமானை வழிபடும் பக்தர்களின் இயல்புகள் பற்றியும் விரிவாக காண்போம். பெரும்பாலும் புத்திசாலிகளாகவும் எதையும் யோசித்துச் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் முன் அதன் பல கோணங்களையும் சிந்தித்து தீர்வு காண முயற்சிப்பார்கள். சிறந்த திட்டமிடுபவர்கள். விநாயகர் தடைகளை நீக்குபவர் என்பதால் அவருடைய பக்தர்கள் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் அதை சரியாக திட்டமிட்டு எதிர்காலத்தில் வரக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க முயற்சிப்பார்கள். பணிவும் எளிமையும். மிகுந்த அறிவுத்திறன் இருந்தாலும் இவர்களிடம் ஒருவித பணிவு காணப்படும். உண்மையான ஞானம் அகங்காரத்தை அடக்குவதில்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்திருப்பார்கள். நல்ல ஸ்ரோதல்கள். விநாயகரின் பெரிய காதுகளைப் போல இவர்கள் மற்றவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பவர்களாக இருப்பார்கள். இதனால் இவர்களால் நல்ல ஆலோசனைகளை வழங்க முடியும். அறிவின் மீது தாகம். கல்வி, கலை, இசை என பலதரப்பட்ட அறிவை பெறுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். கற்றலை ஒருபோதும் நிறுத்துவதில்லை. சமநிலை குணம். விநாயகரின் பெரிய வயிறைப் போல வாழ்க்கையின் இன்பத் துன்பங்களை சமமாக பாவித்து மன அமைதியுடன் வாழ முயற்சிப்பார்கள். ஆடைகள் மற்றும் வெளித்தோற்றம். விநாயகர் பக்தர்களுக்கு என்று குறிப்பிட்ட உடை விதிகள் இல்லை. அவர்களுடைய பக்தி பெரும்பாலும் எளிமையையே வெளிப்படுத்தும். தோற்றம் ஆடம்பரமாக இல்லாமல் சுத்தமாகவும் எளிமையாகவும் இருப்பதை விரும்புவார்கள்.
நெற்றிக்குறி. நெற்றியில் திருநீறு, சந்தனம் அல்லது குங்குமம் அணிவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். சந்தனம் உடலுக்கும் மனதிற்கும் குளிர்ச்சியை தருவதாலும் விநாயகர் வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறுவதாலும் பலரும் சந்தன பொட்டை விரும்பி வைப்பார்கள். வழிபாட்டு முறை. இவர்களுடைய மிக முக்கியமான அடையாளம் எந்த ஒரு சிறு செயலை தொடங்கும் முன்பும் பிள்ளையார் சுழி போட்டுவிட்டு அல்லது மனதிற்குள் விநாயகரை நினைத்துவிட்டு தொடங்குவதுதான். தேர்வு எழுதப் போகும் குழந்தை முதல் பெரிய தொழில் தொடங்குபவர் வரை இது பொதுவான பழக்கம். தோப்பு கரணம். விநாயகர் வழிபாட்டின் மிக முக்கிய அங்கமான தோப்பு கரணம் போடுவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். இது உடலுக்கும் மூளைக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் ஒரு உன்னதமான பயிற்சியாகும். சுருக்கமாக விநாயகர் பக்தர்கள் அறிவார்ந்த, அமைதியான, திட்டமிட்டு செயல்படும், பணிவான மற்றும் தடைகளை தகர்க்கும் மன உறுதி கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஞானத்தை தேடும் மற்றும் தடைகளை வெல்லும் ஒரு பயணமாகவே அமையும். நாம் இதுவரை பார்த்த பார்வதி தேவி, விநாயகரைப் போலவே சத்ய சாயி பாபா மற்றும் அவரை பின்பற்றும் பக்தர்களின் இயல்புகள் குறித்தும் விரிவாக காண்போம். முதலாவதாக ஒரு முக்கிய வேறுபாட்டை புரிந்து கொள்வது அவசியம். parvati, vinayagar போன்றோர் புராணங்களில் வரும் தெய்வங்கள். ஆனால் சத்ய சாய் பாபா அவர்கள் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு ஆன்மீக குரு. எனவே இவருடைய தோற்றம் மற்றும் குணங்கள் புராண தெய்வங்களின் குறியீடுகளிலிருந்து வேறுபட்டு அவருடைய வாழ்க்கை மற்றும் போதனைகளை அடிப்படையாக கொண்டவை. சாயி பாபாவின் போதனைகள் அவரை பின்பற்றும் பக்தர்களின் அன்றாட வாழ்க்கையிலும் குணநலன்களிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. பக்தர்களின் குணநலன்கள். சேவை மனப்பான்மை. சாயி பக்தர்களின் மிக முக்கிய அடையாளம் சேவை மனப்பான்மை. அவர்கள் சத்திய சாயி சேவா சமிதி போன்ற அமைப்புகளில் இணைந்து மருத்துவ முகாம்கள், இரத்த தானம், ஏழைகளுக்கு உணவு வழங்குதல், நாராயண சேவை போன்ற சமூக சேவைகளில் ஈடுபடுவதை ஒரு ஆன்மீக கடமையாக கருதுகிறார்கள். மனித நேய பண்புகளை பின்பற்றுதல். பாபா போதித்த சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகிய ஐந்து பண்புகளையும் தங்கள் வாழ்வில் கடைபிடிக்க முயற்சிப்பார்கள். அன்புடன் இருப்பதும் அமைதியை விரும்புவதும் பிறரிடம் அன்பாக பழகுவதும் இவர்களது இயல்பாக இருக்கும். சர்வ மத நோக்கு. இவர்கள் மற்ற மதத்தினருடன் மரியாதையுடனும் அருளன்புடனும் பழகுவார்கள். மத வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் ஒன்றாக பார்க்கும் மனப்பான்மை கொண்டிருப்பார்கள். ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடு. பலர் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற பழக்கங்களை தவிர்த்து ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ முயற்சிப்பார்கள். பல பக்தர்கள் சைவ உணவு பழக்கத்தை பின்பற்றுவார்கள். பஜனை மற்றும் தியானம். வாராந்திர பஜனைகளில் கலந்து கொள்வதும் நாமஸ்மரணை செய்வதும் தியானம் செய்வதும் இவர்களுடைய ஆன்மீக பயிற்சியின் முக்கிய அங்கங்களாகும். ஆடைகள் மற்றும் வெளித்தோற்றம். சாயி பக்தர்களுக்கு என்று எந்தவிதமான கட்டாய உடை விதிகளும் கிடையாது. அவர்களுடைய அடையாளம் ஆடையில் இல்லை, குணத்திலேயே இருக்கிறது.
எளிமையும் சுத்தமும். பொதுவாக எளிமையான மற்றும் சுத்தமான ஆடைகளை அணிவதையே விரும்புவார்கள். ஆடம்பரம் இவர்களிடம் குறைவாகவே காணப்படும். சேவை மற்றும் பஜனையின் போது, சாய் பஜனைகள் அல்லது சேவா சமிதி நிகழ்வுகளின் போது ஒரு ஒழுக்கத்திற்காக ஆண்கள் வெள்ளை நிற உடையையும் பெண்கள் புடவை அல்லது சல்வார் கமீஸையும் அணிவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது ஒரு சீருடை அல்ல, சமத்துவம் மற்றும் ஒழுக்கத்தின் அடையாளம். அடையாளம். சிலர் சாய் பாபாவின் படம் பதித்த டாலர் அல்லது மோதிரத்தை அணிந்திருப்பார்கள். பாபா வழங்கியதாக நம்பப்படும் விபூதியை நெற்றியில் இட்டுக் கொள்வார்கள். சுருக்கமாகச் சொன்னால், ஒரு சாய்பாபா பக்தரின் அடையாளம் என்பது அவருடைய காவி உடையிலோ குறிப்பிட்ட தோற்றத்திலோ இல்லை. மாறாக பிறருக்கு உதவும் கரங்களிலும் அனைவரையும் நேசிக்கும் இதயத்திலும் அமைதியை விரும்பும் மனதிலும் தான் இருக்கிறது. நாம் இப்போது தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களோடும் மக்களின் இதயங்களோடும் மிக நெருக்கமாக பிணைந்திருக்கும் காவல் தெய்வமான கருப்பசாமி மற்றும் அவரை வழிபடும் பக்தர்களின் இயல்புகள் குறித்து விரிவாக காண்போம். முதலாவதாக கருப்பசாமி என்பவர் புராணங்களில் வரும் சாந்தமான தெய்வங்களைப் போன்றவர் அல்ல. அவர் மக்களின் நீதியை காக்கும் காவல் தெய்வம், கிராமத்தின் பாதுகாவலர். அவருடைய வழிபாடும் குணங்களும் பக்தர்களின் இயல்புகளும் மற்ற தெய்வங்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டவை, தனித்துவமானவை. கருப்பசாமியை வழிபடும் பக்தர்களின் குணநலன்கள் அவர்களுடைய தெய்வத்தின் குணங்களை அப்படியே பிரதிபலிக்கும். இந்த பக்தி பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடாக பரம்பரை பரம்பரையாக தொடர்வது. பக்தர்களின் குணநலன்கள்: சத்தியம் தவறாமை, இதுவே இவர்களுடைய முதல் மற்றும் முக்கிய குணம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். பொய் சொல்வதற்கும் அடுத்தவரை ஏமாற்றுவதற்கும் அஞ்சுவார்கள். சொன்ன வாக்கு கருப்பன் வாக்கு என்று வாழ்வார்கள். தைரியமும் துணிச்சலும் இயல்பாகவே தைரியசாலிகளாக இருப்பார்கள். அநீதியை கண்டால் தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். எந்த பிரச்சனைக்கும் நெஞ்சை நிமிர்த்தி போராடும் குணம் கொண்டிருப்பார்கள். நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாது. மனதில் பட்டதை நேரடியாகவும் சில சமயங்களில் கடுமையாகவும் சொல்லிவிடுவார்கள். விசுவாசம் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் நம்பியவர்களுக்கும் உயிரை கொடுக்கும் அளவிற்கு விசுவாசமாக இருப்பார்கள். துரோகத்தை இவர்களால் ஒருபோதும் மன்னிக்க முடியாது. கௌரவம் மற்றும் தன்மானம். தன்மானத்திற்கும் சுய கௌரவத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். யாருக்கும் தலை வணங்காத அதே சமயம் நியாயத்திற்கு தலை வணங்கும் குணம் கொண்டவர்கள். பாரம்பரியத்தை மதித்தல். தங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர்கள் காட்டிய பாதையையும் உயிரென மதிப்பார்கள். வருடா வருடம் நடக்கும் கொடை விழாவில் கலந்து கொள்வதை மிக முக்கிய கடமையாக கருதுவார்கள். ஆடைகள் மற்றும் வழிபாட்டு முறை. அன்றாடத் தோற்றம். சாதாரண நாட்களில் மற்றவர்களைப் போலவே இயல்பான உடைகளை அணிவார்கள். வழிபாடு மற்றும் திருவிழாவின் போது ஆண்கள் பெரும்பாலும் கருப்பு அல்லது நீல நிற வேட்டியை உடுத்துவார்கள். சிலர் விழா சமயங்களில் மேல் சட்டை அணியாமல் இருப்பார்கள். சாமி ஆடுபவர்கள் மருளாடி கருப்பசாமியைப் போலவே கச்சம் கட்டி, கால்களில் சலங்கை கட்டி, கையில் சாட்டை அல்லது அரிவாளுடன் ஆவேசமாக ஆடுவார்கள்.
நெற்றியில் திருநீறு பூசுவது பொதுவான வழக்கம். வழிபாட்டு முறை. இவர்களுடைய வழிபாட்டு முறை பெரிய கோயில்களில் நடக்கும் ஆகம முறை வழிபாட்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. கருப்பசாமிக்கு சுருட்டு, சாராயம், கறி உணவு, கிடா வெட்டுதல் போன்றவற்றை வைத்து படைப்பார்கள். இது படைப்பு போடுதல் என்று அழைக்கப்படுகிறது. இது தெய்வம் நம்மில் ஒருவர், நம்முடன் உண்பவர் என்ற நெருக்கமான உறவை காட்டுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், ஒரு கருப்பசாமி பக்தரின் அடையாளம் சத்தியம், வீரம், நேர்மை, விசுவாசம் மற்றும் அசைக்க முடியாத நீதி உணர்வு ஆகியவற்றின் கலவையாகும். அவர்கள் தங்கள் தெய்வத்தைப் போலவே தர்மத்தின் பக்கம் நிற்கும் துணிச்சல் மிக்க மனிதர்களாகவே வாழ்வார்கள். இந்த வீடியோவில் ஒவ்வொரு தெய்வத்தின் மீதான ஆழமான பக்தி பக்தர்களின் குணத்திலும் தோற்றத்திலும் எப்படி அழகாக வெளிப்படுகிறது என்று பார்த்தோம். இதைப் போலவே வேறு எந்த கடவுளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்டில சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.